உலகெங்கும் வாழும் அன்பான தமிழுள்ளங்களுக்கு அநேக கோடி வணக்கங்கள். நல்ல நேரம் நிகழ்ச்சி ஊடாக நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும், நலமாயிருப்போம். இன்றைய தினம் 13ஆம் திகதி 4ஆம் மாதம் 2025 ஞாயிற்றுக்கிழமை, குரோதி வருடம் பங்குனி மாதம் 30ஆம் நாள், இந்த வருஷத்தின் கடைசி நாள். பிரதமை திதி, சித்திரை நட்சத்திரம், சித்த யோகம் இன்றைய தினம். இன்றைய தினம் ராகு காலம் 4:36 மணி முதல் 6:06 மணி வரை. இன்றைய தினம் யமகண்டம் 12:06 மணி முதல் 1:36 மணி வரை. இன்றைய தினம் நல்ல நேரம் 9:06 மணி முதல் 10:36 மணி வரை. இன்றைய தினம் சந்திராஷ்டமம். பூரட்டாதி உத்துரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டம தினம். என்ன நேர்களே, வாருங்கள், இனி இன்றைய தினத்திற்குண்டான ராசி பலன்களை பார்க்கலாம். மேசம் தொல்லை, ரிஷபம் பரிவு, மிதுனம் செலவு, கடகம் பாராட்டு, சிம்மம் தெளிவு, கன்னி மேன்மை, துலாம் போட்டி, விருச்சிகம் நலம், தனுசு நோய், மகரம் பரிசு, கும்பம் சிக்கல், மீனம் வெற்றி. ஆன்மீக தகவல் பகுதியில் தொடர்ந்து உங்களை சந்தித்து வருவதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு புதிய அற்புதமான ஆன்மீக தகவல்களை உங்களோட பகிர்ந்து கொண்டு இருக்கிறோம். அந்த வகையில் இன்றைய தினமும் சில நல்ல விஷயங்களை உங்களோட பகிர்ந்து கொள்ளலாம் என்று காத்திருக்கிறேன். இன்றைக்கு என்னத்தை பற்றி பார்க்க போகிறோம்டா, இந்த tamil புத்தாண்டு, விசுவாவசு வருஷம் என்று சொல்லக்கூடிய tamil சித்திரை புத்தாண்டு 12 ராசியினருக்கும், மேஷம் முதல் மீனம் வரையுள்ள 12 ராசியினருக்கும் எப்படி இருக்க போகின்றது என்று ஒரு நாளைக்கு ஒரு ராசி வீதமாக பார்க்க போகிறோம். இன்றைக்கு பொதுவாக 12 ராசிக்கும் எப்படி இருக்கின்றது என்று பார்க்க போகிறோம். அது இல்லாமல் கை விசேஷம், வருஷம் பிறந்தாலே உங்களுக்கு தெரியும் கை விசேஷம் என்று காசு கொடுக்கிறது. வருஷம் பிறந்தால் கை விசேஷம் செய்கிறது ஒரு பெரிய முறை, அது ஒரு பெரிய சம்பிரதாயம், பாரம்பரிய காலமாக நடந்து வரக்கூடிய காசு. அந்த கை விசேஷமாக வாங்கிய காசை வாங்கி பர்ஸில் வச்சு கவனமாக வச்சுருக்கிறது. யாராவது பெரியவர்கள், நல்லவர்கள், வசதியுடையவர்கள்ட்ட கை விசேஷத்தை வாங்கி அந்த பணமை பத்திரமாக வைத்து கொள்வது என்பது எங்களுடைய மரபு. இப்போ வருஷம் பிறந்தோன்னே கை விசேஷம் செய்யக்கூடிய நேரம் எது என்பது கேள்வி. நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்குறது, ஐயா வருஷம் பிறந்துட்டு எத்தனை மணிக்கு ஐயா கை விசேஷம்? அதனால் இந்த நிகழ்ச்சியில் அதை சொல்லுறேன்.
14ஆம் தேதி 4ஆம் மாதம் 2025 திங்கட்கிழமை வாக்கிய பஞ்சாங்கப்படி 14ஆம் தேதி வருஷம் பிறந்த அன்று காலை 9:09 9:58 வரையும் காலையில் கைவிசேஷம் கொடுக்கலாம். வாக்கிய பஞ்சாங்கப்படி 14ஆம் தேதி வருஷம் பிறந்த அன்றைய தினத்தன்று 9:09 9:58 வரை கைவிசேஷம் கொடுக்கலாம். அதுக்கு அடுத்தது 9:59 10:31 வரை கைவிசேஷம் கொடுக்கலாம். 9:59 to 10:31 AM கைவிசேஷம் கொடுக்கலாம். அல்லது மாலை பொழுதாக இருந்தால் 4:06 முதல் 5 மணி வரை PM மாலை பொழுது PM 4:06 மணி முதல் 4:06 முதல் 5 மணி வரை மாலை பொழுதுல கைவிசேஷம் கொடுக்கலாம். இது வாக்கியம். திருக்கணித பஞ்சாங்கப்படி கைவிசேஷ நேரம் பஞ்சாங்கத்தில் கொடுத்திருக்கணும். 14ஆம் தேதி காலை 6:05 இருந்து 7:10 வரை, காலை 6:05 இருந்து 7:10 வரை கைவிசேஷம் கொடுக்கலாம். திருக்கணித பஞ்சாங்கப்படி பகல் 9:05 9:55 வரை கைவிசேஷம் கொடுக்கலாம். இது கைவிசேஷத்துக்கு உண்டான இரண்டு பஞ்சாங்கங்களும் குறிப்பிடப்பட்டுள்ள நாட்கள் கைவிசேஷம் கொடுக்கிறது. இப்போ நாங்கள் பொது பலனை பார்க்க போகிறோம். நாட்டுக்கு என்னன்றதை பார்த்துட்டோம். பொதுவாக ஒரே பார்வையில் 12 ராசிக்காரருக்கும் என்ன? மேஷ ராசிக்காரர்களை பொறுத்தவரையில் ஏழரை சனி தொடங்கிட்டது. இந்த வருஷம் விசுவாவசு வருஷம். உங்களுக்கு வருஷம் பூராக உங்களுக்கு ஏழரை சனி ஆரம்பித்துள்ளது. அதனால் இந்த விசுவாவசு வருஷத்தில் மேஷ ராசிக்காரர்கள் கொஞ்சம் கவனமாக நிதானமாக விட்டு கொடுத்து நடக்க வேண்டும். சனீஸ்வரனை வழிபாடு செய்யுங்கள். ரிஷப ராசிக்காரர்களை பொறுத்தவரையில் இந்த பிறந்திருக்கக்கூடிய விசுவாவசு வருஷம் மிக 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 நன்மையான வருஷம். ரொம்ப சூப்பரான ராசிகள் எதுன்னு கேட்டிங்கன்னா அந்த ராசிகளுக்குள்ள ஒன்று ரிஷப ராசி. ரிஷப ராசிக்காரர்களுக்கு 11வது வீட்டில் சனி சஞ்சாரம் செய்கிறார். குரு நல்ல இடத்துல சஞ்சாரம் செய்கிறார். ராகு கேதுவனுடைய சஞ்சாரம் இந்த பிறந்திருக்கக்கூடிய விசுவாவசு வருஷம் ரிஷப ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய நன்மைகளை தரப்போகின்றது. மிதுன ராசிக்காரர்களை பொறுத்தவரையில மத்தியமமான பலன், பெருசாக நன்மை என்றும் இல்லை, பெருசாக துன்பம் என்றும் இல்லை. இந்த விசுவாவசு வருஷம் மத்தியமமான பலனை தரப்போகின்றது.
கடகராசிக்காரர்களை பொறுத்தவரையில் மிக நன்மையான பலன்கள். விசுவா பிறந்திருக்கக்கூடிய பிறக்க இருக்கின்ற விசுவாவசு வருஷம் கடகராசிக்காரர்கள் நிறைய நன்மைகள் அடைவார்கள். அவர்களுக்கு பெரிய துன்பங்கள் வரத்துக்கு வாய்ப்பில்லை. கிரக நிலைகள் சாதகமாக இருக்குது. சிம்ம ராசிக்காரர்களை பொறுத்தவரையில் விசுவாவசு வருஷத்தில் அஷ்டம சனி அவர்களுக்கு நடக்கின்றது. அஷ்டம சனி நடக்கிறதுனால ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும், உடல் பயிற்சி செய்யணும், மற்றவர்களை நம்புகிற விஷயத்தில் கவனமாக இருக்கணும், தேவையில்லாத வாக்குவாதங்களை தவிர்த்து கொள்ள வேண்டும், விதண்டாவாதத்துக்கு போகக்கூடாது, வரட்டு கௌரவம் பிடிக்கக்கூடாது, பிடிவாதத்தை குறைச்சி கொள்ளணும், விட்டு கொடுத்து நடக்க வேண்டும். இதெல்லாம் சிம்ம ராசிக்காரர்களுக்கு அஷ்டமத்து சனி நடக்கிறதுனால ஆரோக்கியத்தில் அதிக அக்கறை செலுத்துங்கள். அடுத்தது கன்னி ராசிக்காரர்களுக்கு கண்டச்சனி நடக்கின்றது. கணவன் மனைவியிடையே ஒற்றுமை குறைவு ஏற்படலாம், சின்ன சின்ன பிரிவுகள் ஏற்படலாம், உறவினர் பகை ஏற்படலாம். ஆரோக்கியத்தில் அதிக அக்கறை செலுத்துங்கள். துளாராசிக்காரர்களை பொறுத்தவரையில் இந்த விசுவாவசு வருஷம் நன்மையான பலன்கள், மிக நன்மையான பலன்கள். நினைச்சது நடக்கும், புதிய முயற்சிகள் வெற்றியளிக்கும், பொருளாதாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும், தடைபெற்ற காரியங்கள் நிறைவேறும். யாருக்கு? துலா ராசிக்காரர்களுக்கு இந்த பிறந்திருக்கக்கூடிய விசுவாவசு வருஷம் பலவிதமான நன்மைகளை தரப்போகுது. விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்தவரையில் குரு பெயர்ச்சிக்கு பிறகு விசுவாவசு வருஷத்தில் அஷ்டமத்து குரு தொடங்க போது. அதனால் அவமானங்கள் ஏற்படலாம், கெட்ட பெயர் ஏற்படலாம், தோல்விகள் ஏற்படலாம், விரக்திகள் ஏற்படலாம், உறவினர் பகை ஏற்படலாம், உங்களுடைய பெயர் விமர்சிக்கப்படலாம், செய்யாத குற்றத்திற்கு தண்டனை அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலை உருவாகலாம். தனுசு ராசிக்காரர்களை பொறுத்தவரையில் அர்த்தாஷ்டம சனி, 4ல் சனி வருது. வீடு வாகனத்தினால பிரச்சனைகள் ஏற்படலாம். தாயாரின் உடல் நிலையில் அக்கறை செலுத்துங்கள், ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்கள். உங்களுடைய சுகபோக வாழ்க்கை பாதிக்கப்படலாம், தேவையற்ற விமர்சனத்துக்கு உங்களுடைய பெயர் உள்ளாகலாம். மகர ராசிக்காரர்களை பொறுத்தவரையில் நல்ல பலன். ஏழரை சனி கடந்த 7.5 வருடங்களாக நடைபெற்று வந்த ஏழரை சனி உங்களுக்கு முடியுது. அதனால் இந்த பிறக்கக்கூடிய விசுவாவசு வருஷம் உங்களுக்கு மிகப்பெரிய நன்மைகளை தரக்கூடிய வருஷமாக, நீங்கள் நினைத்ததையெல்லாம் நடத்தி காட்டக்கூடிய வருஷமாக, நல்ல வருஷமாக உங்களுடைய தொழிலில் முன்னேற்றம், வியாபாரத்தில் முன்னேற்றம், புதிய முயற்சிகளில் முன்னேற்றம், இதெல்லாம் நல்ல வருஷம். உறவினர் பகை நீங்கும்.
கும்பராசிக்காரர்களை பொறுத்தவரையில் ஏழரை சனியில் கடைசி 2.5 வருஷம் நடக்க போது. இந்த விசுவாவசு வருஷம் பூராக உங்களுக்கு ஏழரை சனி இருக்குது. ஏழரை சனின்ற 7.5 வருஷம், முதல் 2.5 வருஷத்தை முடிச்சிட்டியல், ரெண்டாவது 2.5 ஜென்மச்சனியை முடிச்சிட்டியல், மூன்றாவது 2.5 வருஷம் இப்போ நடந்து கொண்டிருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்கோ கும்பராசிக்காரர்கள். மீன ராசிக்காரர்களை பொறுத்தவரையில் இந்த விசுவாவசு வருஷத்தில் உங்களுக்கு ஜென்மச்சனி நடக்கின்றது. மற்ற கிரகங்கள் நல்லா இருக்கிறதுனால பெருசாக பயப்பட வேண்டாம். ஆனால் ஜென்மச்சனி அவமானத்தை கொண்டு வரும். நம்பியவர்களினால் ஏமாற்றப்பட வேண்டிய சூழ்நிலை உருவாகும். காசு விஷயத்தில் கவனமாக இருங்கோ, குடுக்கல் வாங்கல் விஷயத்தில் கவனமாக இருங்கோ, வீடு வாகனம் வாங்குகிற விஷயத்தில் கவனமாக இருங்கோ, மற்றவர்களை நம்புகிற விஷயத்தில் கவனமாக இருங்கோ, விட்டு கொடுத்து நடங்கோ, பொறுமையாக இருங்கோ. முடிந்தளவு சகிப்புத்தன்மையை வளர்த்து கொள்ளுங்கள். வீணான வாக்குவாதத்தில் ஈடுபடாதீர்கள். மற்றவர்களிடம் பொறுப்பு கொடுக்கும் போது ஒரு முறைக்கு 2 முறை யோசித்து பொறுப்பு கொடுங்கள். உங்களுடைய பெயர் விமர்சிக்கப்படலாம், ஆரோக்கியத்தில் குறைபாடு ஏற்படலாம், சின்ன சின்ன அவமானங்கள் தோல்விகள் ஏற்படலாம், உடம்புல நிறமே கருத்து போகலாம். அதே நேரத்தில் உற்சாகம் குறையலாம், சோம்பேறித்தனம் இருக்குது, வெளிநாட்டு யோகம் உண்டு, கடினமாக உழைக்க வேண்டிய சூழ்நிலை உருவாகும் மீன ராசிக்காரர்களுக்கு இந்த விசுவாவசு வருஷம். இது பொதுவான பலன். 12 ராசிக்காரர்களுக்கும் ஒரே பார்வையில் சொல்லக்கூடிய விஷயங்களை நான் இப்போ சொல்லியிருந்தேன். 12 மேஷம் முதல் மீன ராசி வரை உள்ள 12 ராசிகள். இனி ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு ராசி வீதம் உங்களுக்கு ராசி பலனை சொல்ல இருக்கின்றேன். இப்போ பொதுவாக மேஷ ராசிக்காரர்கள், கும்ப ராசிக்காரர்கள், மீன ராசிக்காரர்களுக்கு இந்த விசுவாவசு வருஷத்தில் ஏழரை சனி நடக்குது. எழுதி வச்சுக்கொள்ளுங்க. மேஷ ராசிக்காரர்கள், கும்ப ராசிக்காரர்கள், மீன ராசி 3 பேருக்கும் விசுவாவசு வருஷத்தில் ஏழரை சனி நடக்கின்றது. சனீஸ்வர வழிபாடை செய்யுங்கள். சிம்ம ராசிக்காரர்களுக்கு அஷ்டமத்து சனி. விசுவாவசு வருஷத்தில் சிம்ம ராசிக்காரருக்கு அஷ்டமத்து சனி. கன்னி ராசிக்காரர்களுக்கு கண்டச்சனி நடக்குது. தனுசு ராசிக்காரர்களுக்கு அர்த்தாஷ்டம சனி. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அஷ்டமத்தில் குரு. மற்ற ராசிக்காரர்களுக்கு நன்மை. என்ன நேர்களே, நாளை மற்றொரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் ஜோதிட சித்தர் டாக்டர் ராஜராஜ குருக்கள்.